வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்கின்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது அனைவருக்கும் மிகவும் முக்கியமான பதிவு. அது என்னவென்றால், சாட்சாத் ஆதிபராசக்தி ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியானவள் இந்த சாரதா நவராத்திரியில் பூலோகத்தில் வாசம் செய்கிறார். அப்படி பூலோகத்தில் வாசம் செய்யும் பொழுது கோவிலில் மட்டும்தான் இருக்காளா? இல்லை, அனைவரது இல்லங்களிலும் அவள் வந்து குடிக்கொண்டு இருக்காளாம். இதைதான் தர்மசாஸ்திரம் சொல்கிறது. இந்த சாரதா நவராத்திரி கொலு பொம்மைகள் கலசம் வைத்து ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி பூஜை நேரம் பற்றிய முழு விளக்கம்தான் இந்த பதிவானது. ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாரதா நவராத்திரி பத்து நாட்களும் தாங்கள் அனைவரும் அதன் பிரகாரம் க தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு சாட்சாத் ஆதிபராசக்தி ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீ சாரதா நவராத்திரி கொலு பொம்மைகள் கலசம் வைத்து ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி பூஜை நேரம் பற்றிய முழு விளக்கமானது பதிவிட இருக்கின்றோம். ஸ்ரீ நவரா ஸ்ரீ சாரதா நவராத்திரி விழாவானது புரட்டாசி மாதம் பதினேழாம் நாள் மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று ஆரம்பம். ஆகவே நவராத்திரி கொலு பொம்மைகள் வைப்பவர்கள் மற்றும் கலசம் வைத்து சாட்சாத் ஸ்ரீ ஆதிபராசக்தி லலிதா பரமேஸ்வரி பூஜை செய்யக்கூடிய மெய்யன்பர்கள் அனைவரும் தங்களது இல்லத்தில் புரட்டாசி மாதம் பதினேழாம் நாள் மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை என்ற அதிகாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி ஐம்பது நிமிடத்திற்குள்ளாக கண்டிப்பாக வைக்க வேண்டும். அதாவது இந்த நாலு மணிலேருந்து ஆறு மணிங்கிறது பிரம்ம முகூர்த்த வேலை. ஆனால் வியாழக்கிழமைக்கு கார்த்தால ஆறு ஆறு அஞ்சுலேருந்து ஆறு ஐந்து மணி முதல் ஏழு முப்பத்தைந்து மணி வரை யமகண்டம், அதில் வைக்கக்கூடாது. அதனால தான் ஆறு மணிக்குள்ளே வைங்கோன்னு சொல்கிறான். ஏன் காரணம் என்ன அப்படின்னா, பிரம்ம முகூர்த்த வேலைக்கு எந்த விதமான தோஷமும் கிடையாது. புரட்டாசி மாதம் ஒன்று பதினாறாவது நாள் சர்வ மகாலய அமாவாசை. கோவிலெல்லாம் அன்றைக்கி வைப்பா, கோவிலுக்கு தோஷம் கிடையாது. ஏன்னா அன்றைக்கி முழுக்க வந்து கருநாள். ஆலயங்கள் வேறு, இல்லங்கள் வேறு. ஆலயத்துக்கும் இல்லத்துக்கும் யாரும் சம்மந்தப்படுத்தாதீங்க. ஏன்னா நம்ம இல்லத்தில் வந்து பூஜை பண்ணுறது வந்து எப்படி பண்ணணும்னு சொல்லியிருக்கு. ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, அங்கே வந்து எல்லாமே சக்கரத்தை வச்சு ஆட்சி பண்ணிட்டு உக்காண்ட்ருக்கா அம்பாள். அதனால் அமாவாசை அன்றைக்கி அவக்கெல்லாம் கரிநாள் எதுவுமே கிடையாது அம்பாளுக்கு. ஆனால் நம்ம ஸ்தாபனம் பண்ணும்பொழுது எல்லாத்தையும் பார்க்கணும். இதை தான் தர்மசாஸ்திரம் சொல்கிறது. அன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் கரிநாளாக இருப்பதால் அன்றைய தினம் நமது கிரகங்களில் இல்லங்களில் சவர ஸ்ரீ சாரதா நவராத்திரி கொலு பொம்மைகள் மற்றும் கலசம் வைத்து ஸ்ரீ சாரதா நவராத்திரி பூஜை செய்பவர்கள் வைக்கக்கூடாது. இந்த சாரதா நவராத்திரி விழாவானது புரட்டாசி மாதம் பதினேழாம் நாள் மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை முதல் புரட்டாசி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை வரை பத்து நாட்களிலும் இந்த பூலோகத்திலும் நமது கிரகங்களிலும் இல்லங்களிலும் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி ஆதிபராசக்தியானவள் வாசம் செய்வதாலும், அதாவது நமது கிரகங்களிலும் இல்லங்களிலும் தங்கி இருப்பதாலும் இந்த பத்து நாட்களிலும் திதி வார நட்சத்திர யோகம் ஆகிய தோஷங்கள் எதுவுமே கிடையாது. ஏன்னு கேட்டால், ஏன் இந்த தோஷம் கிடையாது அப்படின்னா, சாட்சாத் லலிதா பரமேஸ்வரியே நம்ம இடத்துல உட்காந்துருக்கிறதுனால, நம்ம கிரகத்தில் உட்காந்துருக்கிறதுனால எந்த திதி வார நட்சத்திரங்கள் தோஷம் கிடையாது. ஆனால் யமகண்டம் உண்டு, எல்லாமே உண்டு. அதை நீங்கள் நல்லா தாராளமாக புரிஞ்சிக்கணும். ஏனெனில் சாட்சாத் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி ஆதிபராசக்தியானவள் நமது கிரகத்தில் வந்து தங்கி இருக்கிறதுனால தான் அந்த தோஷமானது கிடையாது. தெய்வமே நம்ம கிரகத்தில் இருக்குது. ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து, அதைவிட மிகவும் முக்கியமான விஷயம், எங்களது கிரகத்திலே பத்தாவது வருடம் சாட்சாத் ஆதிபராசக்தி ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி இந்த லோகத்தில் உள்ள அனைவரும் பஞ்சபூதங்கள் மற்றும் சகல தேவதைகள் எல்லோருமே க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்று லோகக்ஷேமத்திற்காக பத்தாவது வருடமான பூஜையானது தினந்தோறும் பத்து நாட்களும் நடைபெறும். இந்த பத்து நாட்களும் நடைபெறக்கூடிய பூஜையை நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே தாங்கள் அனைவருக்கும் தினந்தோறும் ஒளிபரப்பப்படும் என்பதை மிகவும் தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். யார் யாரெல்லாம் வந்து இந்த பூஜைக்கு அவ அவ நட்சத்திரம் பேரெல்லாம் கொடுத்துருக்காளோ எல்லாரையும் சொல்லி லோகத்தில் இருக்கக்கூடிய மொத்த பேரையும் சொல்லி பிரமாதமான சங்கல்பம் பண்ணிட்டு பத்து நாளும் பூஜை நடக்கும். இந்த பூஜையை வந்து என்ன பண்ணணும்னா, நீங்கள் தினந்தோறும் ஒளிபரப்பக்கூடிய அந்த பூஜையை உங்களது கிரகத்திலே மாலை வேளையில், அதாவது இங்கே கார்த்தால நடக்கும், நீங்கள் மாலை வேளையில் உங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே விளக்கை ஏற்றி வைத்து பூஜை அறையில் இதை ஒலிக்க வைத்தீர்களேயானால் சாட்சாத் லலிதா பரமேஸ்வரனுடைய பூஜையானது தாங்களும் தங்களது கிரகத்தில் செய்த பலனானது நிச்சயமாக கண்டிப்பாக நூற்று நூறு சதவீதம் தயாகுணம் கொண்ட ஆதிபராசக்தி லலிதா பரமேஸ்வரியானவள் உங்கள் குடும்பத்திற்கு தருவாள். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஆதிபராசக்தியாக இருக்கக்கூடிய சாட்சாத் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்து.